மாண்புமிகு உறுப்பினர்கள், கைரேகை வைக்கின்ற காரணத்தால் பொருள் வாங்குவதிலே காலதாமதம் ஏற்படுது என்று இங்கே சொன்னார்கள். ஒன்றிய அரசு இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து நியாய விலைக்கடையிலும் பயோமெட்ரிக் கைரேகை கண்டிப்பாக பதிவு செய்து பொருளை வழங்க வேண்டும் என்று உத்தரவு வழங்கியிருக்கிறது. உங்களுடைய ஆட்சி காலத்தில் அது அறுபது சதவீதமாக இருந்தது. மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற பின்பு ஒன்றிய அரசினுடைய வலியுறுத்தலின் காரணமாக இப்ப தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி அறுபது சதவீதம் கைரேகை வைத்துத்தான் பொருள் வாங்கப்படுகிறது. நீங்க சொன்னது மாதிரி கைரேகை பதிவினாலும் கண் கருவழி மூலமாக ஐரைஸ் என்ற முறையிலே பொருளை வாங்குவதற்கு இந்த அரசு அதற்கும் ஏற்பாடு செய்திருக்கிறது. உண்மையிலே பல சட்டமன்ற உறுப்பினர்கள் இது பற்றி எங்களிடத்தில் அந்த கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதை சம்மந்த நானும் கூட சமீபத்திலே கீழ்ப்பாக்கம் பகுதியிலே இருக்கின்ற நியாய விலைக்கடையிலே சென்று அதை பார்த்தோம். அதனால சில நேரங்களிலே காலதாமதம் நகரப்பகுதியில் கட்டுநர் இருக்காங்க. அதனால பொருள்களை அந்த சேல்ஸ்மேன் உடனே பில் போட்டு கட்டுநர் எடை போட்டு கொடுத்ததுனால பொதுமக்கள் எளிதாக வாங்கி சென்று வருகிறார்கள். கிராம பகுதியில் அந்த கட்டுநர் இல்லாத காரணத்தால் பொருளை வாங்குவதற்கு பொதுமக்கள் அந்த பில்லை போட்டு கட்டுநர் இல்லாதனால அவரே போய் எடை போடுறதுனால காலதாமதம் ஆகுது. எனவே மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கை கண்டிப்பாக வருகின்ற காலத்தில் அந்த பொதுமக்கள் எந்த சிரமமின்றி பொருளை வாங்கி செல்வதற்கு கட்டுநர்களை கிராம பகுதியில் இருக்கின்ற நியாய விலைக்கடையில் சுமார் ஐநூறு குடும்ப அட்டைகள் எண்ணூறு குடும்ப அட்டைக்கு மேல இருக்கின்ற அந்த கடைகளுக்கு கட்டணை நியமிப்பதற்கு மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சரும் நானும் முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று அந்த கட்டுநர் பதவியை நிரப்புவதற்கு வருகின்ற காலத்தில் அதை நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்வோம் என்பதை மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.